கூத்தியார் வைக்கிற குடும்பமா நம்ம குடும்பம்? நம்ம பரம்பரைக்கே இல்லாத புத்தி உன் பிள்ளைக்கு எப்படி வந்துச்சு? இப்படிப்பட்ட பிள்ளைக்கு என்கிட்ட வந்து எப்படி பொண்ணு கேட்ட?
தங்கம்,
சு, நீ பேசாத. திட்டம் போட்டு என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்ட. நீ நல்லா இருப்பியா? என் பொண்ணுக்கு ஏற்பட்ட நிலைமை உன் பொண்ணுக்கு வந்தா?
அம்மா, என்னம்மா பேசுறேன்? ஏற்கனவே மாமா நொந்து போயிருக்காரு.
லட்சுமி, அவளை பேச விடு. அப்பத்தானே அவ மனசுல இருக்க பாரம் குறையும். தங்கம், லட்சுமி உனக்கு மாத்திரம் மக இல்ல, எனக்கும் அவ மகதான்.
இப்படி பேசிதானே எங்களை ஏமாத்திட்ட. இப்ப நாங்க ரெண்டு பேருமே யாரும் இல்லாத அனாதை ஆயிட்டோம்.
அம்மா,
நீ சும்மா ரெடி. மாமனுக்கு வக்காலத்து வாங்க வந்துட்டியா? உன் மாமனோட மகிமை இப்ப தாண்டி புரியுது. பட்டணத்துல வீட்டு வேலைக்கு ஆள் கிடைக்கிறது கஷ்டம்னு கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டாரு. அதுக்கு என் பொண்ணு தானே கிடைச்சா? சமைச்சு போட சம்சாரம், சந்தோஷமா இருக்க வப்பாட்டியா?
தங்கம்,
பத்து பாத்திரம் தேய்க்கவா என் பொண்ண பட்டணத்து மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுத்தேன். வேண்டாண்டியம்மா, வேண்டாம். இனிமே நீ இந்த நரகத்துல குடியிருக்கவே வேண்டாம். உடனே புறப்படு. என்னடி பேசாம போற? நான் சொல்றது உன் காதுல விழல? இப்ப நீ புறப்பட போறியா இல்லையா? லட்சுமி,
எங்கம்மா?
நம்ம வீட்டுக்குமா?
நான் என் வீட்டுலதான் இருக்கேன்.
இந்த வீட்டுல என்னம்மா சுகத்தை கண்ட? தொட்டு தாலி கட்டினவன் கண்டவன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கான். இனிமே யார கட்டிக்கிட்டு அழ போற?
அம்மா,
லட்சுமி, நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா.
இல்ல மாமா, இது தாய்க்கும் மகளுக்கும் நடக்கிற பிரச்சனை. ஏமா, அப்பா இருந்ததும் இந்த வீட்டுல எப்படி தனியா இருக்க போறேன், என் கூட வந்துருன்னு மாமா உன்னை கெஞ்சி கூப்பிட்டப்போ நீ என்ன சொன்ன ஞாபகம் இருக்கா? அவரோட நினைப்புலயே இருந்து செத்தாலும் சாவேன் ஒழிய என் புருஷன் வீட்டை விட்டு வரமாட்டேன்னு தானே சொன்னேன்.
என் புருஷனுக்கு சமமா உன் புருஷனை பத்தி பேசுறியா? அவர் தெய்வண்டி.
ஆமாமா, எல்லாருக்கும் அவங்கவுங்க புருஷன் தெய்வம் தான். நீ ஏன் வரமாட்டேன்னு சொன்னப்போ நான் எப்படிமா என் புருஷன் வீட்டை விட்டு வருவேன்?
என்ன சொன்ன என்ன சொன்ன? இன்னொரு தடவை சொல்லு. புரியுதுமா, புரியுது. அறுத்துட்ட நீயே உன் வீட்டை விட்டு வரமாட்டேன்னு சொன்னியே, சுமங்கலியா இருக்கிறனா எப்படி அம்மா என் புருஷன் வீட்டை விட்டு வர்றதுன்னு சொல்ற? அப்படித்தானே?
அம்மா, நான் அப்படி நினைச்சேன்.
உன் பேர்ல தப்பு இல்லம்மா, தப்பு இல்லை. நீ உன் புருஷனோட சந்தோஷமா இரு.
அம்மா, அம்மா நில்லுங்கம்மா, போகாதீங்க, நான் சொல்றத. அம்மா, அம்மா, நான் மாமா, நான் எதுவுமே அப்படி தப்பா சொல்லல. அம்மா,
அழாத கண்ணா, அழாத. உங்க அம்மா குணம் தெரிஞ்சது தானே. கவலைப்படாத, எல்லாம் சரியா போயிடும். அழாத.
எனக்கு தெரியும்டா, அரசாங்க வக்கீல் ஒழுங்கா வாதாடி இருக்க மாட்டான், அதனால அவனை ஜட்ஜி ஜாமீன்ல விட்டுருப்பாரு, அப்படிதானே?
ஆமா.
ஏன் வக்கீல் ஒழுங்கா வாதாடல? நான் கொடுத்த பணத்தை ஒழுங்கா கொடுத்துருக்க மாட்டீங்க.
கொடுத்தோம் சார், அவர் வேணான்னு சொல்லிட்டார்.
பணத்தை வாங்கலையா?
எவ்வளவு சொன்னோம், அவர் வாங்க மாட்டேன்ட்டார்.
ஒரு நல்லவனை நாம கெடுக்கூடாது, அதை வாங்குறவங்க கையில தான் கொடுக்கணும். புரியல? ஒரு யோகி இருக்கிற இடத்துல நாலு அயோகிங்க இருக்க தான் செய்வாங்க. இப்போ நான் இருக்கிற இடத்துல நீங்க இல்ல, அது மாதிரி. வக்கீல் பேர் என்ன?
வரதராஜன்.
வக்கீல் வரதராஜனை நம்ம பக்கம் வாராஜான்னு கூப்பிடணும். வருவான், வரணும்.
மாமா, இன்னைக்கு கோர்ட்ல கேஸ்
தெரியுமே.
நீங்க போலையா மாமா?
இல்ல.
ஏன்?
இந்த பார் லட்சுமி, இதுக்கு மேல இந்த குடும்பத்தோட கௌரவத்தை குழி தோண்டி புதைக்க நான் விரும்பல.
மாமா, நீங்க நினைக்கிற மாதிரி அவர் எந்த தவறும் செஞ்சிருக்க மாட்டார்
அப்படின்னு நீ சொல்ற, மத்தவங்க சொல்லலையே.
மாமா. அவர் என் புருஷன் மாமா.
எனக்கு அவன் புள்ளம்மா.
அந்த நினைப்பு தான் உங்களுக்கு இல்லையே. உங்களுக்கு கோர்ட்டுக்கு போக மனசு இல்லைன்னா சொல்லிடுங்க, நானே போறேன். இ- இனி நானாச்சு என் புருஷனாச்சு, எங்களால யாரோட கௌரவம் பாதிக்க வேண்டாம்.
ஏம்மா அப்படியெல்லாம் பிரிச்சு பேசுற? சரி, நானே போறேன். அவனுக்காக போலம்மா, உனக்காக போறேன்.
கொலை செய்யப்பட்ட ரேணுகாவுக்கும் குற்றம் சுமத்தப்பட்ட ரகுவுக்கும் ஏற்கனவே பழக்கம் உண்டு. இவங்க ரெண்டு பேரும் நெருக்கமா இருந்த பல பேர் பார்த்திருக்காங்க. அவங்க தொடர்பு ஹோட்டல் வரல போயிருக்கு. இதை ரகுவும் மறுக்க முடியாது. அதனால இது சம்பந்தப்பட்ட முக்கியமான சாட்சியை விசாரிக்க நீங்க எனக்கு அனுமதி தரணும்.
Permission granted.
கொலை நடந்த அன்னைக்கு ரூம் நம்பர் இருநூத்தி ஐம்பதுல வேலை பார்த்தது நீதானே?
ஆமா சார்.
இவரை உனக்கு தெரியுமா?
தெரியும் சார்.
எப்படி தெரியும்?
அன்னைக்கு ரூம் நம்பர் இருநூத்தி ஒன்பதுல இவர் தான் சார் தங்கியிருந்தாரு.
கூட வேற யாராவது தங்கி இருந்தாங்களா?
ஒரு பொண்ணு தங்கியிருந்தாங்க சார்.
இல்ல, பொய் சொல்றான்.
Order, order. Mister Public Prosecutor, you can proceed.
அது இந்த பொண்ணு தானே?
ஆமாங்க.
டேய், ஏன்டா இப்படி அநியாயமா பொய் சொல்ற?
மிஸ்டர் ரகு, நீங்க குறுக்க பேசக்கூடாது.
But
Thank you your honour. அப்புறம் என்ன நடந்தது?
என்ன நடந்ததுன்னு எனக்கு சரியா தெரியாதுங்க. அவங்க ரூமுக்குள்ள போனதுக்கு அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிட்டாங்க.
டேய், என்ன?
என் காதுல சரியா விழலைங்க. அப்புறம் நான் சாப்பிட போயிட்டேன். திரும்பி வந்தப்போ ரூம் காலி ஆயிடுச்சு. நான் ரூமை க்ளீன் பண்ண போனப்போ அங்க அந்த பொண்ணு பணமா இருந்துச்சு. அதை பார்த்து பயந்து போய் மேனேஜர் கிட்ட சொன்னேன். மேனேஜர் போலீஸுக்கு தகவல் கொடுத்தாரு.
Your honour, சாட்சிகள் தெளிவா இருக்கிறதுனால குற்றவாளிக்கு தகுந்த தண்டனை கொடுக்கும்படி கேட்டுக்கிறேன். That's all your honour.
Mister Varadarajan, நீங்க ஏதாவது விசாரிக்கணுமா? No questions.
வக்கீல் சார், அவன் பொய் சொல்றான், அவனை கேள்வி கேளுங்க. படுவா வெளியே வாடா, அவனை பிச்சிடுறேன்.
Your honour, இங்கேயே இவ்வளவு உணர்ச்சி வசப்படுற இந்த குற்றவாளி வெளியில போனார்னா சாட்சியோட உயிருக்கே ஆபத்து உண்டாகும். அதனால இவருடைய ஜாமீனை ரத்து செய்யும்படி கேட்டுக்கிறேன்.
Any objection? No.
ஐயோ,
ஜாமீன் ரத்து செய்யப்படுகிறது. வழக்கு முடியும் வரை ரகுவை காவலில் வைக்க உத்தரவிடுகிறேன். Judgment reserved.
பிறக்க போற உன் குழந்தைய ஸ்கூல்ல சேர்க்கும் போது அப்பா என்ன செய்யறாருன்னு கேட்டா இறந்துட்டாருன்னு சொல்றதுக்கு லட்சுமி இருக்க மாட்டான். நீ ஜெயில இருக்கேன்னு சொல்றதுக்கு நான் இருக்க மாட்டேன்டா, நான் இருக்க மாட்டேன்.
யோ வக்கீல, இருந்த தோட்டம் துறவு வீடு எல்லாத்தையும் வித்துட்டேன்.
நானும் என் வாழ்க்கையில எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன்.
இருக்கிறது ஒரே ஒரு வீடு. என்னை விட்டுருப்பா, என்னால முடியாது.
டேய் சுப்பிரமணி, சும்மா சொல்லக்கூடாதுடா. எங்களை விட பெரிய ஆளு தான்டா நீ.
பணம் தரேன்னு சொன்னீங்க.
ஆ
அவசரப்படாத, ஹோட்டல் கேட்டமரனுக்கு வந்துரு.
ஆ,
வக்கீல் சார் நீங்களும் வந்துருங்க.
அப்போ அங்க வந்தா கண்டிப்பா பணம் கொடுப்பீங்கல்ல?
கண்டிப்பா கொடுப்போம், எல்லாம் உண்டு.
இது வக்கீல் சார் வரேன் சார்.
பிறக்க போற உன் குழந்தைய ஸ்கூல்ல சேர்க்கும் போது அப்பா என்ன செய்யறாருன்னு கேட்டா இறந்துட்டாருன்னு சொல்றதுக்கு லட்சுமி இருக்க மாட்டான். நீ ஜெயில இருக்கேன்னு சொல்றதுக்கு நான் இருக்க மாட்டேன்டா, நான் இருக்க மாட்டேன்.
ஓஹோ, பார்த்து வா.
நீ எப்படி வெளியே வந்த?
நீ ஜாமீன்ல எடுக்கலன்னா என்னால வெளியே வர முடியாதா?
வெளியே வந்து என்ன செய்ய போற?
கொலையே செய்யாம ஜெயிலுக்கு போறதை விட ரெண்டு கொலையை செஞ்சுட்டு போனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
நல்ல முடிவு.
கட்சிக்காரனை காட்டி கொடுத்துட்டு தண்ணி அடிச்சு கும்மாளம் போட்டுட்டு இருக்கியே, நீ எல்லாம் ஒரு வக்கீல?
குடிச்சிருக்கனா? யார் சொன்னது? குடிச்ச மாதிரி நடிச்சேன். அவங்க எனக்கு பணம் தர்றதா சொன்னாங்க. அதனால ஒன்னு அவங்களுக்கு காட்டி கொடுக்கற மாதிரி நடந்துகிட்டேன். ஏன்னா அப்பத்தான் இன்னும் யார் யார் அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். உன்னோட அவசர புத்தினால எல்லாமே கெட்டு போச்சு.
சாரி வக்கீல் சார், உங்களை தப்பா நினைச்சிட்டேன்.
இப்ப எங்க போற?
எங்க போகணும்?
நேரா என் வீட்டுக்கு போ.
சார், நான் பெருமாள் பேசுறேன் சார். ரகு என்ன அடிச்சு போட்டு அந்த வக்கீலையும் ரூம் பாய் கடத்திட்டு போயிட்டான் சார்.
சரி, அவனை நான் பாத்துக்கிறேன்.
வீட்டுல பெரியவங்க யாரும் இல்லையா?
அண்ணி,
மிஸ்ஸஸ் ரகு, உங்க புருஷன் எங்க கஸ்டடியில இருந்து தப்பிச்சிட்டார். அவர் இங்கதான் வருவார்னு நம்புறேன். அவர் இங்க வந்தாலும் இல்ல அவரை பத்தின தகவல் தெரிஞ்சாலும் உடனே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. மேலும் மேலும் குற்றங்கள் செய்யறதுனால தண்டனை கூடுமே தவிர குறைய போறதில்லை. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
இந்த நேரம் பார்த்து மாமா இங்க இல்லையே, என்ன பண்றது?
அண்ணி, ஒருவேளை அண்ணா அந்த வீட்டுக்கு போயிருப்பாரோ? வாங்கலாம், போய் பார்த்துட்டு வரலாம்.
இல்ல, நீ இங்கே இரு. அவர் எங்க வந்தாலும் வருவாரு. நான் மட்டும் போயிட்டு வரேன். மாமா வந்தா சொல்லிட்டு.